மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்மளோட ஷோல உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். மகிழ்ச்சி மற்றும் ஆரோக்கியத்துக்கு யோகா ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. அப்படிப்பட்ட இந்த யோகாவை இவங்க எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பரிவர்த்த சூரிய ஏந்திர ஆசனா. பரிவர்த்தனா ட்விஸ்ட் பண்ண போகிறோம், சூரிய ஏந்திர ஆசனானா காம்பஸ் போஸ். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பரிவர்த்த சூரிய ஏந்திர ஆசனா, அதுக்கு முன்னாடி சில பயிற்சி ஆசனங்களை வந்து பார்த்துடலாம். கால்கள் இப்படி வச்சுட்டு ஒன்று நீங்கள் வந்து இப்படி அந்த சோல், அதாவது உள்ளங்கால் இப்படி பிடிச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களோட பிக் டோ பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெண்டு கை இப்படி பின்னாடி வச்சுட்டு இப்படியும் தூக்கலாம். எப்படி வேணாலும் பண்ணலாம். நான் வந்து கைகள் கோத்துக்கிறேன். கோத்துட்டு அப்படியே வந்து நல்லா மேலே இப்படி தூக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தூக்கும் போது என்ன ஆகும்னா முட்டி வந்து நல்லா ஸ்ட்ரைட் ஆகிடணும். முட்டி இதில் பண்ணும் போது முட்டி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அப்போ தான் இங்கே இருக்கிறது வந்து மசில்ஸ் எல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஏன்னா நம்ம பண்ணக்கூடிய நம்ம ஆசனாக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் கரெக்டாக போஸ்டர் வரும். நல்லா இப்படி வச்சுட்டு இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ அப்படியே வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கால் கிட்ட கொண்டு வரலாம். எல்போ கொஞ்சம் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ கிட்ட கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த ஸ்ட்ரெச் ஆகுறதுனால வந்து நமக்கு அந்த மசில்ஸ்லாம் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கும். பட் ஸ்டில் ஆனால் வந்து நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு நல்லா பழகிடும். இந்த ஸ்ட்ரெச் பண்ணிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு ஆசனா பண்ணுறதுக்கு ஈஸியாக வரும். இப்போது அடுத்தது இந்த இடது பக்கத்தில் பண்ணிடலாம். அதே மாதிரி ஒரு கால் நல்லா இப்படி கீழே வச்சுருங்க. ஒரு கால் நல்லா கை இப்படி கோத்துக்கலாம். ஏன்னா இப்படி பண்ணும் போது வந்து நமக்கு நல்ல கிரிப்பு கிடைக்கும். சில டைம் வந்து நம்ம இப்படி பிக் டோ அப்படி பிடிச்சிட்டு பண்ணும் போது வந்து அப்படியே வலிக்கிடும். இதுனா வந்து அது மாதிரி ஒன்றும் ஆகாது. அதுக்காக நான் சொன்னது. உங்களுக்கு கம்ஃபர்டபுள் இல்லைன்னா நீங்கள் அப்படி பிடிச்சிக்கலாம். கால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தூக்குங்க. டக்குன்னு ஒரே இதில் தூக்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக அப்படியே வச்சுட்டே வந்தீங்கன்னா கால் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வந்துடும்.
இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ அப்படியே வந்து எல்போ மடக்கிடுங்க. காலை கொஞ்சம் கிட்ட வாங்க, முகத்தை கொஞ்சம் கிட்ட கொண்டு வாங்க. அப்படியே வந்து இப்படி வைக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது நம்ம சூரிய ஏந்திர ஆசனம் பண்ணிடலாம். அதுக்கப்புறமேட்டு பரிவர்த்தனை. ஏன்னா பரிவர்த்த சூரிய ஏந்திர ஆசனம்னா அதை நம்ம ட்விஸ்டிங் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஆசனாவே என்னன்னு நமக்கு தெரியணும் இல்லையா? அதுக்காக வந்து நம்ம பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, அதே மாதிரி தான் ஒரு கால் இப்படி வைக்க போகிறோம், ஒரு கால் வந்து இப்படி நீட்டி இப்படி வைக்க போகிறோம். இப்போ நான் வலது கால் வச்சுருக்கேன், அதனால் வந்து வலது கையை நல்லா இப்படி கிட்ட கொண்டு போகிறேன். நல்லா கொஞ்சம் முன்னாடி குனிஞ்சிட்டு இந்த எல்போ பகுதியை நல்லா இப்படி உள்ளே கொண்டு போங்க. உள்ளே கொண்டு போய் இங்கே வரணும். அதாவது உங்களோட இந்த ட்ரைசப்பில் இந்த காலோட இந்த முட்டியோட அடிப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது கரெக்டாக நல்லா இப்படி வரணும். வந்துட்டு இந்த கை கீழே நல்லா அழுந்த பதியை வச்சுக்கோங்க. பதியை வச்சுட்டா இந்த கால் லைட்டாக இப்படி தூக்கிடுங்க. இடது கையை வச்சு கை இப்படி கொண்டு போங்க. இப்படி கொண்டு போய் இப்படி பிடிச்சிட்டு தலையை கொஞ்சம் குனிஞ்சிட்டு காலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரைட் பண்ணுங்க. இப்போ நம்ம பயிற்சி ஆசனால பண்ணோம் இல்லையா, அது மாதிரி நல்லா இப்படி ஸ்ட்ரைட்டன் பண்ணி நேராக பார்க்கணும். நீங்கள் இந்த கை அழுந்த அழுந்தா தான் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கிரிப்பு கிடைக்கும். அதனால வந்து நம்ம இப்படி பண்ணுறோம். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த கால் வந்து நம்மளோட இந்த தோள்பட்ட பகுதி இருக்குல்ல, தோள்பட்ட பகுதிக்கு கால் வந்து பின்னாடி வரணும். வந்தால் தான் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வரும்போது உங்களுக்கு அந்த போஸ்டர் வந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ அப்படியே இடது பக்கம் பண்ணிடலாம். வருதோ வரலையோ நம்ம வந்து நம்ம இடது பக்கமும் பண்ணிடணும். அதே மாதிரி கால் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இடது கால் இங்கே வச்சுருக்கேன். இடது கையை வந்து நல்லா இப்படி உள்ளே கொண்டு போயிட்டு இந்த வெளியில் இப்படி வைக்கிறோம். கையை வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா விரித்து வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா கிரிப்பு கிடைக்கும். இந்த காலை தூக்கிட்டு இந்த கையை வந்து இப்படி கொண்டு போய் இப்படி பிடிக்கிறோம். பிடிச்சிட்டு கை கீழே நல்லா அழுந்திட்டு லைட்டாக தலை கீழே குனிஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காலை வந்து ஸ்ட்ரைட்டன் பண்ண போகிறோம். ஸ்ட்ரைட்டன் பண்ணி இப்படி நிற்கிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போது நம்ம இந்த பகுதியில் பார்க்கக்கூடிய ஆசனா பார்த்தல, அதாவது பரிவர்த்த சூரியேந்திர ஆசனா. அப்படியே நம்ம உடலை வந்து ட்விஸ்ட் பண்ணுவோம். இப்போ எப்படி சூரியேந்திர ஆசனாலும் இப்படி நம்மளோட பாடி வந்து இப்படி இருக்கும், அப்பர் பாடியும் நேராக இருக்கும். இப்போ அதை அப்படியே வந்து ஃபுல்லாக அப்படி வந்து டேர்ன் பண்ண போகிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். மற்றதெல்லாம் அதே கான்செப்ட் தான், ஸ்டெப்ஸ் எல்லாம் அதே தான் வரும். மறுபடியும் கால் இப்படி வச்சுக்கலாம். கை உள்ளே கொண்டு போய் இப்படி வச்சிடலாம். காலை தூக்கிட்டு நீங்கள் இங்கே வைக்கிறதுல தான் இருக்குது. இதை வச்சுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இங்கே வலிக்கிட்டு வராது. சப்போஸ் நீங்கள் இப்படி வைக்கும் போது இப்படி கீழே இப்படி வச்சிட்டிங்கன்னா கால் தூக்குறதுக்குள்ளே கால் வலிக்கிட்டு வந்துடும். அதுக்காக தான் சொன்னது, எல்போ நல்லா இப்படி கீழே கொண்டு போயிட்டு இப்படி வைக்கணும். வச்சுட்டு கைகள் இப்படி பிடிச்சி காலை இதை ஸ்ட்ரைட் பண்ணுறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், பரிவர்த்தனா ட்விஸ்டிங். அப்படியே வந்து இப்படி திரும்ப போகிறோம். கையை கொஞ்சம் தங்கத்தி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி டேர்ன் பண்ண போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். நம்ம நேராக பண்ணும் போது கை பொசிஷன் இப்படி கீழே இருக்கும். ட்விஸ்ட் பண்ணும் போது கை பொசிஷன் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாவே கிரிப் கிடைக்கும். இப்போ இடது பக்கம் வந்து பண்ணிடலாம். அதே மாதிரி கை நல்லா இப்படி உள்ளே விட்டு கையை எடுத்துக்கோங்க. இப்படி தூக்கிடுங்க. இப்போது கொஞ்சமாக கையை தள்ளி வச்சுட்டு நல்லா இப்படி ட்விஸ்ட் பண்ணி பின்னாடி பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது இதுக்குரிய மாற்று ஆசனங்கள் வந்து பார்த்துடலாம். அதாவது என்னென்னா, கால் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டன் பண்ணி வச்சதுனால கொஞ்சம் வந்து இந்த இடத்துலலாம் வந்து ஸ்ட்ரெச் ஆகிருக்கும். அதை லூசன் பண்ணுறதுக்காக ஜஸ்ட் நம்ம இப்படி ஆட்டி விட்டால் கூட போதும். முதுகு தண்ணி நல்லா நேராக வச்சுக்கோங்க. இப்படி நல்லா கொஞ்சம் ஆட்டி விட்டுருங்க. அப்படி இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் கால் வலிக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்படி கால் லைட்டாக மடக்கிட்டு ஜஸ்ட் வந்து இப்படி ரொட்டேட் பண்ணிக்கலாம். அப்புறம் காலை இப்படி ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டன் பண்ணிக்கலாம். எல்லாம் பண்ணிங்கன்னா அந்த கால் ஸ்ட்ரெச் பண்ணதுக்கு வலி வந்து உங்களுக்கு போயிடும். பண்ணும்போது வலிக்க தான் செய்யும். அதே மாதிரி clock wise, anti clock wise. அப்புறம் காலை வந்து இப்படி ஸ்ட்ரெச் பண்ணணும்.
இது பரிவர்த்த சூரியேந்திராசனம். இப்போ பரிவர்த்த சூரியேந்திராசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி சில பயிற்சி ஆசனங்களை வந்து பார்த்துட்டு இருந்தோம். அது வந்து ரொம்ப பேசிக் ஸ்ட்ரெச் தான். இதெல்லாம் வந்து நம்ம டெய்லி ப்ராக்டிஸில் இருந்தால் தான் வந்து நம்ம எல்லா ஆசனமே பண்ண முடியும். இந்த ஸ்பெசிஃபிக் ஆசனம் மட்டும் கிடையாது, எல்லா ஆசனம் பண்ணுறதுக்குமே வந்து உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் நிறைய டைம் செய்ய செய்ய தான் உங்களுக்கு வந்து மசில்ஸ்லாம் நல்லா வந்து ஸ்ட்ரெச்சன் ஆகிடும் அண்ட் ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். ஸோ that வந்து நம்ம அப்படியே வந்து நம்ம இந்த ஆசனாக்கு போயிடலாம். பட் ஆனால் பயிற்சி ஆசனா இல்லாமல் வந்து டேரெக்டாக ஆசனாக்கு போக வேண்டாம். ஏன்னா வந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா நம்மளால செய்ய முடியாது. ஸோ நல்லா நல்லா வந்து தளர்த்திட்டு உடலை நல்லா தளர்த்திட்டு அதுக்கப்புறம் செஞ்சோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இதுலேயே வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம், கொஞ்சம் ஸ்ட்ரெச்சஸ் பார்த்தோம். அதுக்கப்புறம் நார்மல் சூரியேந்திராசனா காம்பஸ் போஸ் பார்த்தோம். அதை பண்ணிட்டீங்கனாலே போதும், நம்ம அடுத்த அடுத்த ஆசனம் அப்படியே பண்ணிடலாம். இது மட்டும் இல்லை, இப்போ ஒரு ஆசனம் பண்ணிங்க, வேறு ஒரு ஆசனம் எடுத்தீங்கன்னா அதுலேயே நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கும். ஸோ அது மாதிரி தான் இதுவும். இதில் சூரியேந்திராசனம் காம்பஸ் போஸ் வந்து கரெக்டாக வந்து கையை வந்து நல்லா கீழே இப்படி வச்சுக்கோங்க. வச்சு நீங்கள் அழுத்தணும். கையை அழுத்த அழுத்த தான் நீங்கள் வந்து காலை நல்லா தூக்கிட்டு பண்ண முடியும். சப்போஸ் வந்து எங்கள் கை வந்து விரித்து வச்சா எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா கை எல்லா விரல்களையும் நீங்கள் சேர்த்து வச்சுட்டுமே வந்து நீங்கள் அப்படி பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அது ஒன்று மாதிரி நீங்கள் செய்ய செய்ய தான் நம்மளுக்கு வந்து நமக்கே வந்து புரியும். ஓகே, கை நம்ம விரலுக்கெல்லாம் விரித்து வச்சா நம்ம பண்ண முடியுது. சப்போஸ் அது பண்ண வரலாம் சேர்த்து வச்சிட்டோம்னா அது ஓகே, நம்ம இதனால பண்ண முடியுது. ஆனால் கைகள் வந்து அந்த காலை பிடிக்கும் போது கை இப்படி கொண்டு போய் இப்படி பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஆக்சுவல் போஸ் அதுதான். அப்படி பிடிக்க வரலனாலும் நீங்கள் பிக் டோ பிடிச்சி எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம். நீங்கள் லெக் ஃப்ளெக்சிபிலிட்டி இருந்தால் மட்டும்தான் வந்து இந்த ஆசனம் வந்து கொஞ்சம் பண்ண முடியும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த போஸ்டரே கரெக்டாக வராது. லெக் நம்மளோட தோள்பட்டைக்கு பின்னாடி வந்து அந்த லெக் வந்து நல்லா ஸ்ட்ரெயிட்டனாக இருக்கும். காம்பஸ் எப்படி நல்லா அப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருக்குமோ அது மாதிரி வந்து நம்ம லெக் வந்து இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து பெண்ட் ஆகி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த கரெக்ட் போஸ்டர் அலைன்மெண்ட் வந்து சரியாக வராது. அப்புறம் அதோட முழுமையான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்காது. இந்த பரிவிர்த சூரியேந்திர ஆசனம் முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். உலகத்திலேயே ரொம்ப அதிகமா பேசப்படுற லாங்குவேஜஸ்ல இங்கிலீஷ் தான் தேர்ட் லாங்குவேஜா இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட அந்த இங்கிலீஷை எவ்வளோ ஈஸியா இவர் சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கறத பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்கலாம்ன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ரீகாலேஷன் இல்லையா, நினைவூட்டல் அப்படிங்கிறது. ஸோ முன்னாடி என்ன பார்த்துட்டு இருக்கோம், அதனோட தொடர்ச்சியா இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னது, பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ முடிஞ்ச ஒரு விஷயத்த பர்ஃபெக்டா கரெக்டா ஒரு திருத்தம் இல்லாம எப்படி எழுத முடியும், எப்படி பேச முடியும் அப்படிங்கறதான் பார்த்துட்டு இருக்கோம். அதுல பாசிட்டிவா பேசக்கூடிய விஷயங்கள், முடியும் அப்படின்னு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம். நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் நெகட்டிவ்ஸ் அப்படின்னு இருக்கு. அதாவது முடியாது, முடியல, இல்லை பண்ணல, அப்படிங்கிற விஷயத்த முடிஞ்சதை எப்படி கரெக்டா கம்யூனிகேட் பண்ணணும் அப்படிங்கிறத கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Because நம்ம நிறைய சென்டென்சஸ் அதுல எழுதிட்டு வந்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்ம ஆக்ஷன் வேர்ப்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் கூடவே. ஏன்னா செயல் வார்த்தைகள் எந்த ஒரு சென்டென்சஸா இருந்தாலும் நமக்கு என்ன வேணும், செயல் வார்த்தைகள் கண்டிப்பா இருக்கணும். செயல் வார்த்தைகள் இருந்தாதான் நமக்கு என்ன தோணும், நமக்கு அந்த வார்த்தையை ப்ரெசென்ட்ல எப்படி பேசலாம், பாஸ்ட்ல எப்படி பேசலாம், இல்ல பாஸ்ட் பார்ட்டிசிபல்ல எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அந்த செயல் வார்த்தைகள் தான் நம்ம என்னன்னு பார்க்குறோம், verb forms V1, V2, V3 அப்படின்னு பார்க்குறோம். ஸோ டெய்லி நம்ம ரெகுலரா யூஸ் பண்ணக்கூடிய செயல் வார்த்தைகள் தான் பார்க்குறோம். இன்னைக்கு எப்படி ஒரு செயல் வார்த்தை, அதாவது verb form, verb V1 நான் உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த வேர்டை வச்சு நம்ம எப்படி பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எப்படி எழுதலான்றதையும் பார்ப்போம். அதுக்கான தமிழ் அர்த்தத்தையும் என்னன்றதை புரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதுல வந்து எக்ஸ்க்ளூசிவா நம்ம பார்க்கறது வந்து நெகட்டிவ். ஸோ நெகட்டிவ் ஃபார்ம்ஸ் முடியலை பண்ணலை அப்படிங்கிற விஷயத்த தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ என்ன ஃபார்மா இருந்தாலும் நமக்கு யார் வேணும், வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது ஒன்று வேணும் இல்லையா? V1, V2, V3. அதாவது V1 அப்படிங்கும் போது யாரை குறிக்கும், ப்ரெசன்ட் ஃபார்ம்ல இருக்கவங்கள குறிக்கும். ஸோ ப்ரெசன்ட் ஃபார்ம் அப்படிங்கும் போது இன்னைக்கான உங்களுக்கு வேர்ப் ஃபார்ம் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா ஃப்ரீஸ் அப்படிங்கிறது தான் இல்லையா? ஸோ சின்ன வயசுல சின்ன குழந்தைங்கள்லாம் விளையாடுவாங்க, இல்லை நம்மளே கூட சின்ன வயசுல ஃப்ரீஸ் இல்லை ஸ்டாச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஃப்ரீஸ்னா என்ன, உறையாம அப்படியே இருக்கிறது, அதாவது நம்ம எதுவும் மூவ் பண்ணாம ஒரு சிலை போல இருக்கிறது இல்லையா, ஃப்ரீஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து வேற எங்கேயும் யூஸ் பண்ணுவோம். நம்மளோட ரெஃப்ரிஜரேட்டர், அதாவது ஃப்ரிட்ஜ், வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய குளிர்சாதன பெட்டியிலையும் நம்ம என்ன சொல்லுவோம், ஃப்ரீஸ் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஏன்னா அந்த ஃப்ரீஸுங்கிறது என்ன ஆகாது, நமக்கு கெட்டு போகாது, டீகம்போஸ் ஆகாம இருக்கிறது இல்லையா? ஸோ அப்ப அந்த மாதிரியான ஃப்ரீஸுங்கிற வார்த்தையை V2 V3ல எப்படி சொல்லலாம், அதை எப்படி சென்டென்ஸ்லயும் ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃப்ரீஸ் அப்படிங்கிறது என்ன சொல்லலாம் அப்படின்னா உரைய, அதாவது உரைய வைக்கிறது தான் ஃப்ரீஸ் அப்படிங்கிறது. ஓகேயா? ஸோ அப்ப இதை வந்து செகண்ட் ஃபார்ம்ல சொல்றோம் அப்படின்னா ஃப்ரோஸ். ஸோ ஃப்ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ரோஸுங்கிறத பார்த்தீங்கன்னா உறைந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இதே தான் உங்களுக்கு தேர்ட் ஃபார்ம்லயும் வரும். பட் தேர்ட் ஃபார்ம்ல வரும்போது உங்களுக்கு என்ன வரும்னா ஃப்ரோசன் அப்படிங்கிறது வரும். நீங்க நிறைய ஜூஸ் ஷாப்ஸ்லாம் கூட பார்க்கலாம், ஃப்ரோசன்ஸ் அப்படின்னு வச்சிருப்பாங்க, அதாவது உறைந்தது அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஏன்னா குளிர் சாதனம், அதாவது ரொம்ப கூலான பொருளை வந்து சாப்பிடக்கூடிய எல்லா இடத்துலயும் பாருங்க, இல்ல இருக்கக்கூடிய எல்லா இடமே ஃப்ரோசன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படின்னா என்ன, உறைந்தது. ஸோ ஃப்ரீஸ், ஃப்ரோஸ், ஃப்ரோசன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த இடத்துல இந்த is sound வரக்கூடாது. ஏன்னா இஸ் அப்படிங்கிறது பார்த்தோம்னா எஸ்ஸுக்கு மட்டும்தான் வரும்.
எஸ்ஸுக்கு தான் நமக்கு இஸ் அப்படிங்கிற சவுண்ட் வரும். அதாவது ஸ்னேக் இல்ல ஷாப் அந்த மாதிரி இஸ் அப்படிங்கிறது. இந்த இடத்துல வந்து நம்ம யூஸ் பண்றது வந்து ஜெட். அது வந்து ஜட்டுன்னு கூட சொல்லக்கூடாது, ஆக்சுவலா ஜி அப்படின்றதான் சொல்லணும். ஏன்னா ஜிங்கிறது நீங்க ஜி அப்படின்னு சொல்லும் போதே உங்களுக்கு உங்களுடைய த்ரோட்ல இருந்து ஒரு வைப்ரண்ட் உங்களுக்கு வரும். ஸோ அதுதான் உங்களோட எக்ஸாக்ட் ப்ரொனவுன்சியேஷன். ஃப்ரீஸ் அப்படின்னு சொல்லணும், ஃப்ரோஸ், ஃப்ரோசன் அப்படிங்கிறத சொல்லணும் ப்ரொனவுன்சியேஷன். ஸோ உங்களுக்கு வைப்ரண்ட் எதுக்கு வரும் அப்படின்னா ஜிக்கு மட்டும்தான் உங்களுக்கு வைப்ரண்ட் ஃபீல் வரும், எஸ்ஸுக்கு வந்து உங்களுக்கு வராது. ஓகேயா? So next using of this freeze வந்து எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு நமக்கு யார் வேணும்? சப்ஜெக்ட் அப்படிங்கிறது வேணும் இல்லையா? ஸோ நம்ம கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு? I, he, you, he, she, they. So இவங்கெல்லாம் நம்ம கிட்ட சப்ஜெக்ட் ரோல்ல இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்களை தவிர வேற யாரையும் சொல்லலாம், நேம்ஸும் சொல்லலாம் இல்லையா? ஸோ என்ன நேம்ஸ் உங்களுக்கு பிடிக்குமோ அதை வந்து either gender of male or female name நீங்க ஆட் பண்ணிக்கலாம். And along with the subject யார் வேணும்? பாஸ்ட் பர்ஃபெக்டோட ரூல். ஸோ பாஸ்ட் பர்ஃபெக்ட் என்ன ரூல் தராரு? ஏவி, அதாவது ஆக்சிலரி வேர்ப் இருக்கு இல்லையா? ஆக்சிலரி வேர்ப் வந்து எங்க இருந்து வருது? பாஸ்ட் பர்ஃபெக்டோட ரூல்ல ஆக்சிலரி வேர்ப் சொல்றாங்க. அந்த ஆக்சிலரி வேர்ப் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா ஹேட் அப்படிங்கிற ஒண்ண கொடுக்குறாங்க. இந்த ஹேடுங்கிற கூட நம்ம எக்ஸ்க்ளூசிவா என்ன பார்த்துட்டு இருக்கோம்? நெகட்டிவ், பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல நெகட்டிவ் சென்டென்சஸ். அப்ப நெகட்டிவ் ஃபார்ம்ஸ்னு வரும்போது என்ன சொல்லுவோம்? நாட் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஸோ அது கூட என்ன சொல்றோம்? V3 அப்படிங்கிற ஃபார்ம் எடுப்போம். ஸோ V3 வந்து which gives in to be a past participle அப்படிங்கிறதா இல்லையா? ஸோ இங்க வந்து என்ன சொன்னோம்? V2னா நமக்கு which stands for a past, V3ங்கும் போது PP. So அதாவது பாஸ்ட் பார்ட்டிசிபிளை குறிக்கும் இல்லையா? ஸோ அப்போ இங்க நமக்கு என்ன பண்ணுச்சு? ஒரு சப்ஜெக்ட் கரெக்டா ரூல் ஃப்ரேம் ஆயிடுச்சு. Subject plus as per a past perfect வந்து ஹேடுங்கிறது கொடுத்துருக்காங்க. நெகட்டிவ் வந்து வரும்போது not, and V3ல பிபிங்கிறது வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எழுதுவோம். என்ன எடுக்கலாம்? ஸோ ஒரு எக்ஸாம்பிள் she எடுத்திருக்கேன். ஹேட் not இல்லையா ஆஸ் பர் the rule. அப்போ she had not, she had not PP என்னது நமக்கு? ஃப்ரோசன் இல்லையா? She had not frozen. So அவ என்ன பண்ணல? உறைய வைக்கல அப்படிங்கிறது. She had not ஃப்ரோசன்னா அவள் உறைய வைக்கவில்லை. எதை உறைய வைக்கல அப்படின்னு நீங்க சொல்லலாம்னா she had not frozen the ice cube அப்படின்னு சொல்லலாம். இல்ல ஃபுட்ஸ்ன்னு கூட சொல்லலாம். She had not frozen the ice cube. அப்ப என்னது? ஐஸ் கியூப்ஸ் அவ வந்து உறைய வைக்கல அப்படிங்கிறது. ஸோ இதே இடத்துல இந்த ஐஸ் கியூப் மட்டும் தான் சொல்லணும்னா நீங்க என்ன வேணா மாத்திக்கலாம். ஐஸ்கிரீம் மாத்திக்கலாம், இல்ல ஃபுட்டுன்னு மாத்திக்கலாம். ஸோ அக்கார்டிங் டு you ஜூஸுங்கிறது கூட மாத்திக்கலாம். ஏன்னா ஜூஸ்லாம் ஃப்ரீசர்ல வச்சிட்டோம்னா எப்படி ஆயிடும்? ரொம்ப வந்து ஒரு கல் மாதிரி உறைஞ்சிரும். அதாவது ஃப்ரீஸ் ஆயிடும் இல்லையா நல்லா. அப்ப அந்த ஃப்ரீஸ் ஆகுறதுக்கு நமக்கு மெல்ட் ஸ்டேட் வரணும். சாலிட்ல இருந்து மெல்ட் ஸ்டேட் வரதுக்கு என்ன பண்றது? ஃப்ரோசன், உறைய வைக்கிறது அப்படிங்கிறது. ஸோ அப்படி நம்ம மாத்திக்கலாம். ஸோ இப்போ இதுக்கேற்ற மாதிரி எழுதணும். அண்ட் then வந்து இதையே வந்து ஹேட் நாட்ங்கிற ஷார்ட்ல சொல்லும் போது she hadn't Frozen the food. So அப்போ அவ என்ன பண்ணல, உணவை வந்து உறைய வைக்கல அப்படிங்கிறது தான். அப்போ ஷீங்கிறது which indicates in to be அவள் இல்லையா, அவள். ஸோ எதை பண்ணல, the food. இதுதான் நமக்கு லாஸ்ட்ல இருக்கு, அதாவது லாஸ்ட்ல இருக்கக்கூடிய ஆப்ஜெக்டா இருக்கு. ஸோ இது நமக்கு முன்னாடி வரணும். அப்ப அவள் உணவை என்ன வரணும், ஃப்ராசன் இல்லையா. ஃப்ராசன் வரும்போது ஹேடன்ட் போது உறைய வைக்கவில்லை. உறைய வைத்தார் வருமா, வைக்கவில்லைன்னு வருமா, வைக்கவில்லைன்னு வரும். ஏன்னா நம்ம நீங்க நாட் சொல்லியிருக்கோம். அப்ப உறைய வைக்கவில்லை. ஸோ அப்போ என்ன பண்ணல, அவள் உணவை உறைய வைக்கவில்லை. ஹேடன்ட் அப்படிங்கிறத இங்க என்ன ஆகுது, ஹைலைட்டடா நமக்கு பிளே ஆகுது, இல்லை அப்படிங்கறத சொல்றாங்க. இப்ப இங்க ஹேடன்ட்ல நாட் எடுத்துட்டீங்கன்னா அவள் உணவை உறைய வைத்தாள் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு மாறிடும். ஸோ இன்னைக்கான ஃப்ரீஸ், ஃப்ராஸ், ஃப்ராசன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெகுலரா இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுங்க, அதை பயன்படுத்தி இன்னைக்கு ஒரு 5 to 10 sentences homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து இவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எப்பவுமே சொடுக்கு எடுக்கும் போது விரல் இருந்தெல்லாம் சவுண்ட் வரும். நிறைய பேர் என்ன நினைச்சுப்பாங்க, போன்ஸ் எல்லாம் ஸ்கிராச் ஆகுது போல அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அதுதான் கிடையாது. இந்த போன்ஸுக்கு இடையில இருக்கக்கூடிய ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அதுல சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்ற ஒரு ஃப்ளூயிட் இருக்கு. அதுக்கு இடையில கேஸ் லாக் ஆயிடும். அந்த டைம்ல நீங்க இப்படிலாம் ஸ்ட்ரெச் பண்ணும்போது கேஸோடைய ரிலீஸ் தான் அந்த சவுண்டு. ஆனா என்னமோ டப்பு டப்புன்னு வரும். இது நிறைய தமிழ் படங்களையும் சரியில்லை, கொஞ்சம் மாலிவுட் அந்த படங்கள்ல கூட மாஸ் சீனுக்கெல்லாம் யூஸ் பண்றாங்க. இந்தியால இருக்கிற 22 கோடி பேருக்கு பிளட் பிரஷர் இருக்குன்னு சொல்றாங்க. அவங்களால உப்பு அதிகமா போட்டுலாம் சாப்பிட முடியாது. ஆனா இதே பிரச்சனை சைனாலையும் ஜப்பான்லயும் இருந்திருக்கு. பட் அவங்கெல்லாம் இது ஒரு பிரச்சனையாவே கன்சிடர் பண்ணல. இதுக்கு வேற என்ன சொல்யூஷன் சொல்லி ஒரு ஸ்பூனை கண்டுபிடிச்சாங்களாம். ஸோ அந்த ஸ்பூன் பாத்தீங்கன்னா சோடியமை இன்டியூஸ் பண்ணும். உப்புல என்ன இருக்கு? சோடியம். அதை நம்ம இன்டேக் பண்ணும்போது தான் பிளட் பிரஷர் ரொம்பவே அதிகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சால்ட்டை கம்மி பண்ண சொல்லுவாங்க. ஆனா இந்த ஸ்பூனை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அதுல வரக்கூடிய ஒரு எலக்ட்ரிக் வேவ் என்ன பண்ணுதுன்னா சோடியமை இன்டியூஸ் பண்ணி கொடுக்குது. நம்மளுடைய டேஸ்ட் பட்டுக்கு அதுல உப்பு இருக்கிற மாதிரியே காட்டும். ஆக்சுவலா உப்பே போடலனாலும் அந்த ஸ்பூன்ல நீங்க சாப்பிட்டீங்கன்னா சால்ட் இருக்கும். பில்லோ எல்லாருமே கம்ஃபர்டபுளுக்காக தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது தலகாணி எதுக்கு, தலை வச்சு தூங்க தானே அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அது தப்பு. ஆக்சுவலா பில்லோ பாத்தீங்கன்னா ஒரு சேஃப் கார்டுக்காக தான் கண்டுபிடிச்சாங்க. ஃபர்ஸ்ட் எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது அப்பெல்லாம் நிறைய பேர் தரையில தானே படுப்பாங்க. தரையில பூச்சி எல்லாம் ஊறிட்டு இருக்கும், பூச்சி புழுலாம். இதெல்லாம் காதுக்குள்ள போயிடக்கூடாது அப்படின்னா தலைக்கு ஒரு உயரம் தேவை. அந்த உயரத்துக்காக முன்னாடி கல், அப்புறம் கொஞ்சம் மரத்துல இப்படிலாம் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஆக்சுவலாகவே பில்லோ கண்டுபிடிச்சது நம்ம காதுக்குள்ள எந்த பூச்சியும் போயிடக்கூடாதுன்றதுக்காக தான். லேட்டரான் இது கொஞ்சம் நல்லா இருக்கே, ஆக்சுவலாகவே பார்த்தோம்னா நம்ம கழுத்துக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக அதில் குஷன்ஸை இன்டியூஸ் பண்ணி தான் இப்போ நம்ம பில்லோவாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். குழந்தைங்க எல்லாருக்கும் 30,000 டேஸ்ட் பட்ஸ் இருக்கும். ஆனால் அடல்ட்ஸாக நம்ம வளர்ந்துட்டோம் அப்படின்னா அது 10,000 குறைஞ்சு போயிடும். ஸோ 10,000 டேஸ்ட் பட்டை வச்சிருக்க நமக்கு எந்த டேஸ்ட்டாக இருந்தாலும் அக்யூரேட்டாக கொடுக்க முடியும். ஆனால் அந்த குழந்தைங்களுக்குலாம் டேஸ்ட் பட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் சரி இல்லை கசப்பாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு 3 மடங்கு அதிகமாக தெரியும். அதனால தான் குழந்தைங்க கசப்புன்னு கண்டாலே ஓடுதுங்க. நீங்கள் எந்த பர்ஃப்யூமோ டியோடரண்ட்டோ எவ்வளோதான் தூக்கலாக போட்டு நீங்கள் தூங்கினாலும் அந்த ஸ்மெல் உங்களுக்கு தெரியவே தெரியாது. என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது நம்மளால எதையுமே ஸ்மெல் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மோசமான ஸ்மெல் வந்தாலும் சரி, இல்லை ஒரு வீடே பற்றிக்கிட்டு இருந்தாலும் சரி, அந்த ஸ்மெல் ரொம்ப அதிகமானால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியுமே தவிர்த்து அதுக்கு முன்னாடி தெரிய வாய்ப்பே இல்லை. ஆக்சுவலாகவே கொடூரமான ஸ்மெல் அடித்தாலும் சரி இல்லை கப் அடித்தாலும் சரி உங்களால் எதையுமே ஸ்மெல் பண்ண முடியாது. ஏன்னா அப்போ உங்களுடைய பிரெயின் ஷட் ஆஃப்ல இருக்கும். அண்ட் கொஞ்சம் யாராவது எழுப்பிட்டாங்கன்னா உடனே எந்திரிச்சிருவாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் எழுப்புனாலும் எந்திரிக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் சுத்தமாகவே ஸ்மெல்லு தெரியாது. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு தேதி இது, இன்னைக்கு கிழமை இது அப்படிங்கறத தாண்டி இன்னைக்கு நாள்ல என்ன முக்கியமான ஹேப்பனிங்ஸ் எல்லாம் நடந்திருக்கு, என்ன முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கறது தான் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை 30ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை 30ல என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய முதல் பெண் மருத்துவராக இருந்த நம்முடைய டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களுடைய பிறந்த தினம். 1886ஆம் ஆண்டு ஜூலை 30ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. ஒரு மருத்துவராக மட்டுமல்லாமல் விடுதலை போராட்டத்திலும் பங்கெடுத்திருக்கிறார். பெண்களின் முன்னேற்றத்திற்காக பல கட்ட நடவடிக்கைகளை எடுத்தவர்தான் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சமையலறையிலே பூட்டி வைத்திருந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பாக படித்து மிக உயரமாக வளர்ந்து சென்றவர்தான் நம்முடைய முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். இவர் கல்லூரி படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் அப்போது இருந்தபோது வெளி கல்லூரிகளில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கென்று விடுதிகள் கிடையாது, உள்கல்லூரியில் பெண்கள் கல்லூரிகளில் படிக்கக்கூடாது என்ற நிலை இருந்தது. அப்போ இதை எதிர்த்து என்ன பண்ணுறார் அப்படின்னா, அப்போ இருக்கக்கூடிய மன்னர் புதுக்கோட்டையில் வந்து மன்னர் கல்லூரியில் வந்து இவர் வந்து விண்ணப்பிக்கிறார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய தொண்டைமான் மன்னர் தொண்டைமான் அவர்கள் என்ன பண்ணுறார் அப்படின்னா, முத்துலட்சுமி ரெட்டி அவர் வந்து என்னன்னா, இது போன்ற பெண்கள் ஆண்களும் பெண்களும் சமம், இது போன்ற மூட நம்பிக்கைகள்லாம் இருக்கக்கூடாது என்று கருதக்கூடியவர். ஆனால் அங்கிருந்த சில முதல்வர்கள் பழமைவாதிகளாக இருந்தவர்கள் வந்து இதை எதிர்த்தனர். ஆனால் தொண்டைமான் அவர்கள் இல்லை, முத்துலட்சுமி ரெட்டி படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவர் கல்லூரியில் வந்து சீட் கொடுத்து அந்த கல்லூரியில் அவருக்கு உதவித்தொகையும் வந்து மன்னர் அவர்கள் வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு கொஞ்ச நாளில் வந்து என்னாச்சுன்னா அவர் கொஞ்சம் உடம்புல சரியில்லாத காரணத்தினால கொஞ்சம் கல்லூரி படிப்பை வந்து முடிக்க கொஞ்சம் நேரமான சூழ்நிலையும் ஏற்பட்டது. அதன் பிறகு அவங்களுடைய அம்மா வந்து பார்த்திங்கன்னா நோய்வாய்ப்பட்டுட்டாங்க. அந்த நோயை வந்து குணப்படுத்த முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க அம்மா வந்து இறந்து போனாங்கங்க. இதை பார்த்த முத்துலட்சுமி ரெட்டி, நான் கண்டிப்பாக மருத்துவர் ஆகவே தீருவேன் என்று வைராக்கியத்தோடு 1912ஆம் ஆண்டு வந்து ஒரு மருத்துவராக அவர் வந்து பட்டம் பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. பல தங்க பதக்கங்களையும் வென்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு இவர் என்ன பண்றார் அப்படின்னா, இவர் கல்யாணமே வேணாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்காரு. இருந்தாலும் வந்து சகோதரிகளுக்காக என்ன பண்றார் அப்படின்னா திருமணம் செய்து கொள்ளலாம்ங்கிறத முடிவு பண்றாரு. அப்ப அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்களுடைய பிரம்மஞான சபையை வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கணவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூட நம்பிக்கைக்கு எதிரான திருமணங்கள், அதே மாதிரி அர்த்தமற்ற சடங்குகள் அற்ற திருமணங்கள் என்ற சொல்ல நிலையில வந்து அவர் திருமணத்தை நடத்தி வைத்துட்டு இருந்தார். அப்போ அவரை இவர் என்ன பண்றார் அப்படின்னா திருமணம் செய்து கொள்றாருங்க. அதன் பிறகு வந்து பெண்களுக்காக வந்து இவர் பல கட்ட நடவடிக்கைகளையும் இவர் எடுத்தாருங்க. அது மட்டுமல்ல, இவர் சென்னை மாகாணத்துடைய சட்டசபையினுடைய துணைத் தலைவராகவும் வந்து இவர் இருந்தாருங்க. 1927லேருந்து 1930ஆம் ஆண்டு காலம் வரை வந்து இவர் அந்த பதவி வகித்தார். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவதாசி ஒழிப்பு முறை, அதே மாதிரி இருதார தடை சட்டம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விதவை பெண்கள் திருமணம் போன்ற பல கட்ட நடவடிக்கைகளை பெண்களுடைய உரிமைகளுக்காக வந்து இவர் குரல் கொடுத்தார். ஸோ இப்படி வந்து பல்வேறு செயல்பாடுகளை வந்து முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் வந்து தன்னுடைய காலகட்டத்தில் வந்து பெண்களுக்காக செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, இவர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அனாதையாக இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து அடுத்த கட்டத்தை அவர்களுடைய வாழ்க்கையும் வளமாக வேண்டும் என்பதற்காக அவ்வை இல்லம் என்ற ஒரு அமைப்பையும் வந்து முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் வந்து தொடங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புற்றுநோயால் நிறைய பேர் இறப்பதை வந்து அறிந்த இவர் என்ன பண்ணார் அப்படின்னா இதற்காக ஒரு புற்றுநோய் மருத்துவமனையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அடையாற்றில் வந்து அதை கட்ட ஆரம்பிக்கிறாருங்க. அதன் பிறகு அதற்காக என்ன பண்றாருன்னா நிறைய பேர்கிட்ட வந்து நிதி திரட்டுறார். நிதி திரட்டி வந்து அந்த மருத்துவமனையை வந்து அவர் உருவாக்குறாரு. 1952ஆம் ஆண்டு அப்போது பாரத பிரதமராக இருந்த நேரு அவர்கள் தான் என்ன பண்றார் அப்படின்னா அந்த மருத்துவமனையை திறந்து வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. கிட்டத்தட்ட 80,000க்கும் மேற்பட்ட நோயாளிகள் வந்து அதிலிருந்து குணமடைந்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி இவருடைய சேவைகளை பாராட்டி வந்து இவருக்கு பத்மபூஷன் விருது இந்திய அரசாங்கம் வழங்கி சிறப்பித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இப்படி புகழ்பெற்ற ஒரு மருத்துவராக மட்டுமல்லாமல் பெண்களுக்காக பல உரிமைகளை பெற்றுத்தந்த டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களுடைய 138வது பிறந்த நாள் இன்று. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோட எண்டிங்க்கு வந்தாச்சு. நம்மளோட இந்த மஞ்சள் வெயில் மாலை ஷோல இன்னைக்கு நீங்க பார்த்த 4 செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா, இன்ட்ரெஸ்டிங்கா, என்டர்டெய்னிங்கா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.